பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Karnataka வில் முதலமைச்சர் Siddaramaiah மீதான MUDA ஊழல் புகாரில் லோக் ஆயுக்தா போலீஸ் விசாரணை நடத்த சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Karnataka அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆனால் தான் பதவி விலக மாட்டேன் என்று Siddaramaiah திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்நிலையில் Karnataka வின் சிறுபான்மையினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சமூக நீதியை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட அரசியல் சார்பற்ற சமூக இயக்கமான தேசிய அஹிந்த அமைப்பு அக்டோபர் மூன்றாம் தேதி முதல்வர் Siddaramaiah வுக்கு ஆதரவாக அணிவகுப்பு நடத்த முடிவு செய்துள்ளது. அஹிந்த அமைப்பு Siddaramaiah வுக்கு ஆதரவு அளிப்பதாகவும் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளது. நமது அஹிந்த தலைவரை காப்பாற்ற தேசிய அஹிந்த அமைப்பு ஹூபள்ளியில் இருந்து பெங்களூரு வரை அரசியல் அமைப்பு விழிப்புணர்வு ஊர்வலத்தை நடத்தியுள்ளது. இந்த போராட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், தலித்கள், அஹிந்தாக்கள் ஆகிய அனைத்து அமைப்பு தலைவர்களும் கலந்து கொள்கிறார்கள். Siddaramaiah எந்த நிலையிலும் ராஜினாமா செய்யக்கூடாது என்று அஹிந்த மாநில தலைவர் முத்தண்ணா சிவல்லி கூறினார். Siddaramaiah அஹிந்தா இயக்கத்தின் முகமாக இருந்து வருகிறார். இது சிறுபான்மையினர், பின்தங்கிய வகுப்பினர் மற்றும் பட்டியலினம் ஆகியவற்றை குறிக்கிறது.